ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா IRCTCயில் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதுங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம அந்த ஜென்ரல் டிக்கெட்லாம் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் ஒரு 1 வீக் அப்புறம் 10 டேஸ்க்கு அப்புறம் போகிற மாதிரி தான் டிக்கெட் புக் பண்ண முடியும். இப்போ நான் உடனே போகணும், நாளைக்கு போகணும், இல்லை இன்றைக்கி நைட்டே போகணும், நாளைக்கு போகணும் அப்படின்னா எப்படி புக் பண்ணுறது? டிக்கெட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது IRCTCயில். அதுக்கு பேர் தான் தக்கால்னு சொல்லுவாங்க. தக்கால் டிக்கெட் அப்படின்னா நம்ம உடனே போகிறது அட்வான்ஸாக கொஞ்சம் காசு கொடுத்து, அதிகமாக காசு கொடுத்து புக் பண்ணுற டிக்கெட் பேர் தான் தக்கால் டிக்கெட். ஓகேங்களா? அந்த தக்கால் டிக்கெட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடானா ஏசி ஸ்லீப்பர் அந்த மாதிரி ஏசி புக் பண்ணுற டிக்கெட் புக் பண்ணுறது வந்துட்டு காலையில் 10 மணிக்கு தக்கால் டிக்கெட் ஓப்பன் ஆகும். அது மாதிரி ஸ்லீப்பர் டிக்கெட் வந்து 11 மணிக்கு ஓப்பன் ஆகும். அந்த ரெண்டு டைமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 11 மணிக்கு ஓப்பன் ஆகும்போது நீங்கள் ஒரு 10:55க்கு அந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் முன்னாடியே லாகின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த தக்கால் டிக்கெட்டு புக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஒரே டைமில் சர்வரில் வருவாங்க. சர்வர் வரும்போது உங்களுக்கு இது பண்ணால் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்க ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கிங்க. தக்கால் டிக்கெட் புக் பண்ணும்போது மோஸ்ட்லி நிறையா சர்வர் அந்த இஷ்யூ ஆகும். அதனால் கொஞ்சம் நல்லா டவர் இருக்கிற இடத்துல, சிக்னல் இருக்கிற இடத்துல புக் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவில் எப்படி தக்கால் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்க. புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் உங்களோட இதை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம IRCTCயில் எப்படி தக்கால் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் IRCTC application download பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கங்க. உங்களோட இதை கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு, இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் லாகின் வாங்கிக்கலாம். லாகின் ஆகிட்டு உள்ளே போனீங்கன்னா அதே மாதிரி புக் டிக்கெட் கொடுங்க. புக் டிக்கெட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்க, ஈரோடுலேருந்து பெங்களூரா, இல்லை எந்த ஊர் டு எந்த ஊர், ஃப்ரம்மில் கொடுத்துருங்க, டூவில் கொடுத்துருங்க. இப்போ இங்கே வந்துட்டு டிபார்ச்சர் இன்றைக்கி இல்லை நாளைக்கு. ஓகேங்களா? தக்கால் டிக்கெட்டு 1 டே பிஃபோர் தான் புக் பண்ண முடியும். நீங்கள் 2 நாளுக்கு அப்புறம் இருக்குது நான் தக்கால் டிக்கெட் புக் முடியுமான்னு கேட்டிங்கன்னா புக் பண்ண முடியாது. தக்கால் டிக்கெட்டு நீங்கள் நாளைக்கு போகிற ட்ரெயினுக்கு இன்றைக்கி தான் தக்கால் டிக்கெட் புக் முடியும். அப்போ நான் நாளைக்கு 10ஆம் தேதி கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே ஜென்ரலுக்கு பதிலாக நான் இங்கே தக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காலில் கிளிக் பண்ணிக்கிறேன். தக்கால் கிளிக் பண்ணி சர்ச் ட்ரெயின் கொடுக்குறேன். சர்ச் ட்ரெயின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தக்காலில் டிக்கெட் அவைலபிளாக இருக்கான்றது காட்டும். இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் ஜாஸ்தியாச்சு. 11 மணிக்கு மேலே ஒரு 20 மினிட்ஸ் ஜாஸ்தியாச்சு. ஆனால் இப்போவே தக்கால் டிக்கெட்லாம் புக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் 56ன்னு ஆயிடுச்சு. வெயிட்டிங்கில் தக்கால் டிக்கெட்லேயே வெயிட்டிங் லிஸ்ட் போயிடுச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் உங்களை நேரத்துலேயே போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் தக்கால்லேயே வெயிட்டிங் லிஸ்ட்டு. நாளைக்கு போகிறத டிக்கெட்டு தக்கால் டிக்கெட்லேயே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிருக்கு. அப்போ இந்த மாதிரிலாம் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறது ரொம்ப சிரமம் தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக போய் புக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா?
இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக எப்படி புக் பண்ணுறதுன்னு மட்டும் காட்டுறேன். இப்போ நான் ஏதோ ஒரு ட்ரெயினை புக் பண்ணுறேன். இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் புக் பண்ணுறேன். புக் பண்ணி அதே மாதிரி பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்க. பேசஞ்சர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேர் கேட்கும். நீங்கள் ஏற்கனவே அந்த அப்ளிகேஷனில் எப்படி உங்கள் ஆட் பண்ணுறது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனாலும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. இதில் போயிட்டீங்கன்னா இந்த அக்கௌண்ட்குள்ளே போங்க. அக்கௌண்ட்குள்ளே போயிட்டு my master list இருக்குது பார்த்தீங்களா? இங்கே my master லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். யார் யார் நீங்கள் ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே ஆட் பேசஞ்சர் கொடுத்து அவங்களோட பேர், வயசு, அவங்க ஆதார் கார்டு, அவங்க டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் நீங்கள் என்ட்ரி பண்ணி வச்சுக்கலாம். என்ட்ரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு டைமும் நீங்கள் என்ட்ரி பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல, அதிலே வந்துடும். அதே மாதிரி இதில் போய் நீங்கள் உங்கள் லிங்க் ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது மாதிரி உங்களுக்கு பணம் அட்வான்ஸாக நீங்கள் ஒவ்வொரு டைம் நெட் பேங்கிங் நான் புக் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால் இ வேலட்டில் போட்டு வச்சுக்கணும்னா இ வேலட்டில் போட்டு வச்சுக்கலாம். இ வேலட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு இதில் கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது ஈஸியாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே பார்த்து இது பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்போனா அது வந்துட்டு உங்களுக்கு Train ticket எப்படி புக் பண்ணுறது மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் தான் நான் கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணி தக்கல் டிக்கெட்டு, ஓகேங்களா, கொடுத்துட்றோம். நாளைக்கு போகிறதுக்கான தக்கல் டிக்கெட்டு. நீங்கள் பேசஞ்சர் நேமை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணி செலக்ட் பேசஞ்சர். ஓகேங்களா? இப்போது ஸ்லீப்பரு தக்கல், தக்கல் டிக்யூன்னு வருது பார்த்தீங்களா, அதான் தக்கல். அப்போ எனக்கு தக்கல்லே வெயிட்டிங் லிஸ்ட்டு 51 வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. இது கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நாளைக்கு இருக்குது. தக்கல்லில் போகிறவங்க தக்கல்லில் போகிறவங்க என்னென்னா அவங்க டிக்கெட் கிடைக்காம நாளைக்கு போய் ஆகணுன்றதுக்காக தான் அவங்க தக்கல்ல புக் பண்ணுறாங்க. அப்போ அவங்க கேன்சல் ஆஃப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் உதாரணத்துக்காக நீங்கள் புக் பண்ணுறதுனால புக் பண்ணிக்கிங்க. ஆனால் நீங்கள் தக்கலை நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக 11 மணி ஸ்லீப்பர் டிக்கெட் புக் பண்ணால் 11 மணிக்கு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் இருக்கும்போதே லாகின் பண்ணிவிடுங்க. கரெக்டாக 11 மணி ஆனோடனே அந்த தக்கல் டிக்கெட் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே நீங்கள் டக் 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 டக்குன்னு போய் புக் பண்ணணும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு புக்கிங் ஆகும். அதே மாதிரி தான் நீங்கள் போர்டிங் சேஞ்ச் ஆஃப் போர்டிங் station கொடுக்குறதா கொடுத்துக்கலாம். இல்லை உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டு அப்படின்னா நீங்கள் ரிவ்யூ ஜேர்னி கொடுங்க. ரிவ்யூ ஜேர்னி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜேர்னி ரிவ்யூ காட்டும். இதை எங்கே போகிறீங்க, எங்கேருந்து எங்கே போகிறீங்க, என்ன டைமிங்கு, பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் ஒரு டைம் பார்த்துங்க. இங்கே கேப்ச்சா கொடுத்துருங்க மறக்காமல். கேப்ச்சா கொடுத்துட்டு ப்ரொசீட் பே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி தான் தக்கால் டிக்கெட் புக் பண்ணுறது. ஆனால் என்னென்னா அந்த டைமிங்கில் போய் புக் பண்ணணும். ஓகேங்களா? அது போக இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ எனக்கு தக்கல்லையும் கிடைக்கல, தக்கல்லையும் கிடைக்காம நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ப்ரீமியர் தக்கல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் தக்கல்னால் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி.
இப்போ தக்கலை விட காசு அதை விட ஜாஸ்தியாக கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறது. இப்போ நீங்கள் அது ஒன்றுனா ஒன்றுனா போய் பாருங்கள். ப்ரீமியம் தக்கல் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி மட்டும் ப்ரீமியம் தக்கல் அவைலபிளாக இருக்குது. 23 சீட் அவைலபிளாக இருக்குது. 2375 ரூபா போட்டிருக்காங்க. நார்மலை விட இது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ரேட்டு போடுவாங்களாட்டிருக்கு, ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் கொடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நார்மலாக டிக்கெட் எவ்வளோன்ட்டு இப்போ போய் பார்க்கலாம். ப்ரீமியம் தக்கல்னு இன்றைக்கி கூட புக் பண்ணிக்கலாமாட்டிருக்கு. ப்ரீமியம் தக்கல்ல வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி போகிற ட்ரெயினுக்கு இன்றைக்கி கூட புக் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 9ஆம் தேதிக்கு தான் இன்றைக்கி போகிற ட்ரெயினுக்கு இன்றைக்கி புக் பண்ணி பார்க்குறேன். அது சீட் இருக்குதுன்னு காட்டுது. ப்ரீமியம் தக்கல்ல 840 ரூபா காட்டுது. இதே நான் ஜென்ரல் கோட்டா போட்டு பார்க்குறேன். ஜென்ரல் கோட்டாவில் போட்டு பார்த்தா எவ்வளோன்னு பார்க்கலாம். ஜென்ரல் கோட்டாவில் வெறும் 225 தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ப்ரீமியம் தக்கல், ஓகேங்களா? இன்றைக்கி நான் போகிறேன், இன்றைக்கி நான் போயே ஆகணும், காசு ஜாஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ரீமியம் தக்கல் புக் பண்ணிக்கிங்க. இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி டேட்டு நைட்டு 8:10க்கு எடுக்கிற ட்ரெயின் நார்மல் ஃபேர் பார்த்தீங்கன்னா 225 ரூபா தான். ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட் 124 ரூபா இருக்குது. இதே நீங்கள் தக்கல் கோட்டா கொடுக்குறீங்க, ப்ரீமியம் தக்கல் கோட்டா கொடுக்குறீங்க, டபுள் தக்கல் கோட்டா கொடுத்து இது பண்ணுறீங்க. அதே கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ஸு 8:10க்கு, ஆனால் இப்போ ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 840 ரூபா போடுறோம். ஆனால் சீட் அவைலபிளாக இருக்கும், 30 சீட் அவைலபிளாக இருக்குது. இதுதான் ப்ரீமியம் தக்கல், ஓகேங்களா? நீங்கள் ஜென்ரல் டிக்கெட்டும் புக் பண்ணலாம், தக்கல் டிக்கெட்டும் புக் பண்ணலாம், ப்ரீமியம் தக்கல் டிக்கெட்டும் புக் பண்ணலாம். மூணுக்கும் வித்தியாசம் என்னென்னா கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக போகும், அவ்வளோதான், சரிங்களா? இதை நீங்கள் முழுசாக மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுமாதிரி தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுனா ஸ்லீப்பர் கோச்சுனா 11 மணிக்கு, ஏசி கோச்சுனா 10 மணிக்கு. நீங்கள் அந்த 10 மணிங்கும்போது ஒரு 10 மணிக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடியே போயிடுங்க, லாகின் ஆகிடு உள்ளே போயிடுங்க. அதே மாதிரி மாஸ்டர் லிஸ்ட்டும் ஏற்பாடு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தக்கல் சமயத்தில் உள்ளே போயிட்டு நீங்கள் மாஸ்டர் லிஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டீட்டெயிலும் அடிச்சுட்டு இருக்கணும். உங்கள் கேபிட்டல் லெட்டரில் உங்கள் ஸ்பெல்லிங் அடிச்சுட்டு இருக்கணும், உங்கள் ஆதார் கார்டு டீட்டெயில் அடிச்சுட்டு இருக்கணும். அதுக்கெல்லாம் லேட் ஆகும். அதனால் முதல்லே மாஸ்டர் லிஸ்ட்டெல்லாம் முதல்லே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மாஸ்டர் லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டக் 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 டக்குன்னு பேமெண்ட் கொடுத்து அந்த பேமெண்ட் ப்ரொசீட் ஆனிச்சுன்னா உங்களுக்கு உடனே டிக்கெட் கிடச்சிரும், ஓகேங்களா? இவ்வளோ தான் தக்கல் இது, ஓகேங்களா? இதில் இன்னும் சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் மை புக்கிங்ஸில் போய் உங்கள் புக்கிங்கெல்லாம் பார்த்துக்கலாம். அப்கமிங் என்ன இருக்குது, கம்ப்யூட்டர் என்னென்னு பார்த்துக்கலாம். பிஎன்ஆர் என்கொயரி எதுக்குன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் இன்னும் உங்கள் டிக்கெட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து ஆர்ஏசி ஆகிருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த பிஎன்ஆர் நம்பர் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி கேன்சல் டிக்கெட் பண்ணுறோன்னா எப்படின்னு போய் பண்ணிக்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் இது முக்கியமான என்னென்னா ட்ரெயின் ஷெட்யூல் பார்த்தீங்களா? அந்த ட்ரெயின் ஷெட்யூல் போட்டிங்கன்னா உங்கள் ட்ரெயின் நம்பர் இருக்கும். அந்த ட்ரெயின் நம்பர் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரெயின் ஷெட்யூல் நீங்கள் பார்த்துக்கலாம். ட்ரெயின் ஷெட்யூல் என்னென்னா ட்ரெயின் எங்கேருந்து கிளம்பும், எப்போ வரும், எங்கே போகுது, அடுத்த அடுத்த ஸ்டாப் எத்தனை மணிக்கு வரும்னு பார்க்குறது தான் ட்ரெயின் ஷெட்யூல். இப்போ 12684 பார்த்தீங்களா, அதுதான் ட்ரெயினோட நம்பர். அந்த 12684 இங்கே போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட ஷெடியூல் வருது பார்த்தீங்களா? இதுதான் ட்ரெயினோட ஷெடியூல். அதாவது அந்த எர்ணாகுளம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு 19 டிபார்ச்சர் டைம் வந்துட்டு 7 மணிக்கு கிளம்பி 19:13க்கு வந்துட்டு கிருஷ்ணராஜபுரம் வருது. மறுபடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடி கிளம்புது. அப்படிங்கிற அந்த ட்ரெயின் ஷெடியூல் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த ட்ரெயின் ஷெடியூல். அது எத்தனை மணிக்கு கிளம்பும், எத்தனை மணிக்கு வரும், எங்கே நிற்கும், எத்தனை மணிக்கு நிற்குங்கிறத பார்த்துக்கிறது தான் ட்ரெயின் ஷெடியூல். ஓகேங்களா? அதே மாதிரி ட்ராக் your train இருக்குது. ட்ராக் your train என்னன்னா, இப்போ நீங்கள் லைவாக ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ரெயின் எங்கே வந்துட்டுருக்கு, உங்கள் ட்ரெயின் எங்கே வந்துட்டுருக்கு, எந்த இடத்துல வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத லைவாக ட்ராக் பண்ணிக்கிறது தான் ட்ராக் your train. இதுலேயும் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அது உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன். ட்ராக் your train. இப்போ நீங்கள் ஏதாவது ட்ரெயின் புக் பண்ணிட்டீங்க, ஏதோ ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா ட்ரெயின் எங்கே வந்துட்டுருக்கு, வந்துருமா, பக்கத்தில் வந்துருமா, இது என்ன பிளாட்ஃபார்மில் வரும். முதல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போய் லைவ்வே பிளாட்ஃபார்ம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம், 1ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். திடீர்னு ட்ராக் மாற்றிடுவாங்க, 2ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் வரும்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம இங்கேருந்து லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு 2ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் போவோம். அப்படி அந்த இஷ்யூவெல்லாம் இப்போ தேவை கிடையாது. ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த இதுலேயே பிளாட்ஃபார்ம் நம்பரை முதல்ல கொண்டு எல்லாமே அதில் காட்டிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு அந்த ட்ரெயினோட நம்பர் மட்டும் அடிங்க. நீங்கள் புக் பண்ண ட்ரெயினோட நம்பர் மட்டும் அடிங்க. 12684 6 போனீங்கன்னா அந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு வருது பாருங்கள், அது வரும். இப்போ ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். 9ஆம் தேதி இப்போ அந்த ட்ரெயின் எங்கே வந்துட்டுருக்குங்கிறத காட்டுது பாருங்கள். பெங்களூரில் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா நைட்டு 7 மணிக்கு தான் அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பெங்களூர் அந்த ட்ரெயின் நின்றுட்டுருக்கு இன்னும். இதே நைட்டு 7 மணிங்கும்போது 7:30 8 மணிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் இங்கே மூவ் ஆகிட்டு இருக்கிறது அப்படியே உங்களுக்கு தெரியும். அது 9:15ங்கும்போது அது கிருஷ்ணராஜபுரம் வந்துடுது, 10:15க்கு வந்துடுது அப்படின்ற காட்டும். இங்கேயே உங்களுக்கு காட்டும் அது ஆன் டைமா, அதாவது இங்கே கிளம்புறது ஆன் டைமு, இந்த இங்கே வந்து ஆன் டைமா, மறுபடியும் இங்கே ஆன் டைம் வந்துச்சு, இங்கே ஆன் டைம் வந்துருச்சா அப்படிங்கிறது நீங்கள் இங்கேயே கூட பார்த்துக்கலாம். இல்லை இங்கே கிளம்புறது ஆன் டைமு கிளம்பிச்சு இங்கே வரும்போது ஒரு 5 மினிட்ஸ் லேட் ஆச்சுன்னா இங்கே உங்களுக்கு 5 மினிட்ஸ் காட்டும். இல்லை இந்த ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே வந்துட்டாங்க இது ஆன் டைம் அப்படின்னு காட்டும். இல்லை ரெட் கலரில் காட்டும், டிலே 5 மினிட்ஸ் டிலே அப்படின்னு காட்டும். இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒவ்வொன்றுக்கும் பிளாட்ஃபார்ம் நம்பரும் கொடுத்துருவாங்க. PF2. இப்போ நீங்கள் வந்துட்டு திருப்பத்தூரில் ஏற போகிறீங்கன்னா PF1 அப்படின்னு அதை காட்டுது பாருங்கள். இது மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் சேலமில் ஏற போகிறீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 3. அப்போ நீங்கள் சேலத்தில் யாராவது ஏற போகிறீங்கன்னா நீங்கள் பிளாட்ஃபார்ம் 3ல் போய் நின்றுக்கணும். அப்படி நீங்கள் இதை கூட இங்கே பார்த்துக்கலாம். அது மாதிரி கோச் பொசிஷனும் பார்த்துக்கலாம். கோச் பொசிஷன் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ஜின் வரும்போது இன்ஜின் வரும், அதுக்கப்புறம் இது ஜென்ரல் எப்போ வரும், அது நம்ம நீங்கள் புக் பண்ணுற கோச் வந்து S5ஆக இருக்கும். அப்போ S5 எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் 1ல் நின்றுட்டுருப்பீங்க, திடீர்னு பார்த்தா பிளாட்ஃபார்ம் 3ல் வரும்னு சொல்லிடுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் வரதை லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். லைவாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும் பிளாட்ஃபார்ம் 1ல் வருதா, 2ல் வருதா, 3ல் வருதாங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம இதில். நீங்கள் தெரியாதவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் எப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஸ்க் திஷான் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் எதாக இருந்தாலும் அது கேட்டுக்கலாம் அதில். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதிலேயே கூட flight ticket, bus ticket, hotel, order ஃபுட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஆர்டர் ஃபுட்டு என்னென்னா, இப்போ அதில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணக்கப்புறம் தான் இது பண்ண முடியும். டிக்கெட் புக் பண்ணிவிட்டு இங்கே பிஎன்ஆர் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? பிஎன்ஆர் நம்பர் கொடுத்து என்ட்ரி பண்ணிங்கன்னா அந்த பிஎன்ஆர் நம்பருக்கான இப்போ நீங்கள் சேலத்துலேருந்து கிளம்புறீங்க, அடுத்த 2 ஸ்டேஷன் 3 ஸ்டேஷனுக்கு அப்புறம் வரப்போகிற இது ஹோட்டல்ஸ் எல்லாமே காட்டும். அதில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் பிஎன்ஆர் நம்பர் வச்சு புக் பண்ணுறீங்க. அந்த ஹோட்டலில் அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு உங்கள் ட்ரெயின் அந்த ஸ்டேஷன் வர்றக்குள்ளேயே அவங்க அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு அந்த நம்ம ஸ்விக்கி மாதிரி தான், ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி அவங்க எடுத்துகிட்டு வந்து உங்கள் ட்ரெயின்லேயே கொடுத்துருவாங்க. நீங்கள் ட்ரெயின்லேயே சாப்பிட்டுக்கலாம். இல்லை ட்ரெயினில் சாப்பிட்றது செட் ஆகாது, எனக்கு ஹோட்டலில் எனக்கு பிடிச்ச ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் பிஎன்ஆர் நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு 1 hour 2 ஹவருக்கு அப்புறம் இருக்கிற ஸ்டேஷனில் தான் உங்களால் புக் பண்ண முடியும். நான் நெக்ஸ்ட் ஸ்டேஷன்லேயே எனக்கு வேணும்னா நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரது சாத்தியம் கிடையாது. அதிலே காட்டும் உங்களுக்கு உங்கள் ட்ரெயின் இப்போ எங்கே இருக்குது, எந்த எத்தனை ஸ்டேஷனுக்கு அப்புறம் இருக்கிற ட்ரெயினில் ஸ்டேஷனில் உங்களால் அந்த ஃபுட் டெலிவரி வாங்கிக்க முடியும் அப்படின்னு அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களால் புக் பண்ண முடியும். ஓகேங்களா? அது புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற ஃபுட்டு ஸ்விக்கி மாதிரி எடுத்துகிட்டு வந்து உங்கள் ட்ரெயின்லேயே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் இந்த ஆர்டர் ட்ரெயின் ஃபுட். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் IRCTCயில் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் அடிக்கடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.